வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் நான் நிற்கிற இடம் வந்து ஒரு குப்பைகள், உடுப்புகள் நாங்கள் யூஸ் பண்ணி தேவையில்லாததுகள் எல்லாம் எறிகிற ஒரு இடத்துல நிற்கிறேன். சுவிட்சர்லாந்து இவ்வளோ அழகாகவும் நீட்டாகவும் இருக்கிறதுக்கு இவங்கள் ஒரு காரணம். எப்படியான இடம் இது, அதுக்குள்ள என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன விஷயம்னு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நாங்கள் உடுப்புகள் போடுற இடம் இது. நாங்கள் பாவிச்சு தேவையில்லாதது ஒன்று எங்களால் பாவிச்சு அளவில்லாமல் போய் புதுசாகவே இருந்தாலும் கூட போடலாம், இல்லையோ கிழிஞ்சு போய் இனி அதை யூஸ் பண்ண இயலாமல் இருந்தாலும் போடலாம். அவங்க குவாலிட்டியாக கொஞ்சம் தரமாக நல்லா இருக்கிற உடுப்புகளை எடுத்து அவங்க வேறு வறிய நாடுகளுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதே நேரம் கிழிஞ்ச அதை பாவிக்க முடியாத உடுப்புகளை எடுத்து வேற வேற தேவைகளுக்காக யூஸ் பண்ணி கொள்வாங்க. ரீசைக்கிள் பண்ணி அதை வேற வேற தேவைகளுக்காக அதை பயன்படுத்தி கொள்வாங்க. இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த இப்படி இந்த இது மாதிரி தான் உடுப்புகளை வச்சிருப்பாங்க. இந்த இதுலேயே தெரியுது. இப்படியான உடுப்புகள் பார்த்தாலே புதுசு மாதிரியே இருக்கும். சிலதுகள் சிலது பார்க்க பாவிக்க முடியாத மாதிரி இருக்கும். இப்படியான உடுப்புகளை இதுக்குள்ள வச்சு இப்படி தள்ளி விடுவாங்க. இப்படி தள்ளி விட்டால் அது கொண்டு போய் உள்ளே போயிடும். அதுக்கு பிறகு நாங்கள் திரும்பி வெளியில எடுக்க முடியாது. இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பேர் வந்து ஸ்கிப் என்று நினைக்கிறேன் நான். அந்த இது இன்ன இருக்கிற இதை வந்து நாங்கள் கால் பண்ணி இந்த இதில் இருக்கிற நம்பருக்கு நாங்கள் கால் பண்ணி சொன்னோம்னு சொன்னால் இதை கொண்டு வந்து எங்களோட வீட்டுக்கு முன்னால் வைப்பாங்க. நாங்கள் வீடு ஏதாவது மாறுறதா இருந்து எங்களுக்கு ஏதாவது சாமான்கள் எறிகிறதா இருந்தாலோ, இல்லை நாங்கள் வீடு ஒன்று கட்டப்புறோம், புதுசாக பழைய வீடை உடைச்சி மாற்றி கட்டப்புறோம்னு சொன்னால் அந்த உடைக்கிறதுக்குரிய கல் மண்கள் எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ளேயே கொட்டலாம். அவங்களுக்கு என்னென்ன தேவையில்லையோ இதுக்குள்ள வச்சா அவங்க வந்து அதுக்கு பிறகு அதை எடுத்துட்டு போவாங்க. இதுக்கு அந்த ஒவ்வொரு ஒரு கண்டெய்னர், ஒவ்வொரு ஒரு பெட்டிக்கும் ஒவ்வொரு விலை. இது வந்து பெரிய பெட்டின்றதால இதுக்கு ஒரு விலை இருக்கும். அந்த பக்கம் சின்ன பெட்டிகள் இருக்கும், அது சின்ன பெட்டிகளுக்கு ஒரு விலை. அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு விலை இருக்கும். எங்களுக்கு எவ்வளவு அந்த பெட்டிக்குள்ள அடக்க இயலுமோ அவ்வளவு அடக்கி நாங்கள் எறியலாம். நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து டின் வகைகள் எல்லாம் எறிகிற இடம் இது. டின்கள் எல்லாம் வேற வாக்கி, அதோட எலக்ட்ரிக் சாமான்களை வேறு வாக்கி அப்படியா செய்து வச்சிருக்கிறாங்க. நாங்கள் எறிகிற சாமான்களையும் அப்படித்தான் இவங்கள்ட்ட கொண்டு வந்து எறிய வேணும். கார்ட்போர்ட்கள், டின் அப்படியானதெல்லாம் வேறு வேறையாக எறிஞ்சால் சுகமாக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரிட்ஜுகள் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் எறிகிறது தான். ஆட்கள் கொண்டு வந்து அவங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் சில நேரம் பாவனை முறையிலேயும் இருக்கும். அது இல்லைன்னு சொன்னால் பழுதாகியும் இருக்கும். இங்கே இணக்கி எடுக்க முடியாது. சில நேரம் வேறு தூர இடங்களுக்கு இடம் மாறுற டைமில் இதெல்லாம் தூக்கி கொண்டு போக முடியாத டைமில் இங்கே வந்து அதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. டின்களை மிஷினில் போட்டு அதை சப்பையாக்கி இதில் எடுத்துரு. இந்த பெட்டி முழுக்க இதுக்குள்ள ஓவனுகள், ஃப்ரிட்ஜுகள் அப்படியான சாமான்கள் தான் இதுக்குள்ளே இருக்குது. எலக்ட்ரானிக் சாமான்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர்கள், ரப்பர் அப்படி பெட்டுகள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துலையும் டயர் இருக்குது, நிறைய ஃபுல்லாக டயர் தான் இருக்குது. இதுலேயும் நாங்கள் வீடுகள் உடைக்கிற சீமெந்து கல்கள் அப்படி இந்த இடத்துல இருக்குது. இதுலேயும் அப்படித்தான். இதில் வந்து கொங்கிரீட் கல்கள் இருக்குது, கல்லோட சேர்த்து உடைச்ச கொங்கிரீட் கல்கள் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு வீடுகள் கட்டிடங்கள் கட்டுற டைமில் உடைக்கிற கழிவுகள் தான் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்களன்னு சொன்னால் சின்னாக்கள விளையாட்டு சாமான்கள் இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும், குட்டி குட்டி பொம்மைகள், பொம்மை கார்கள், சின்ன குட்டி பொம்மைகள்லாம் இந்த இடத்துல நிறைய இருக்குது. இந்த பேக் ஃபுல்லாகவே அதுதான் இருக்குது. இந்த இடத்துல ரோட்டுகள் அப்படியான உடைச்ச தார்கள் இருக்குது. ஒவ்வொன்றையும் வேறு பிரித்து தான் போட்டிருக்கிறாங்க. மண் வேறு, தார்கள் வேறு, கொங்கிரீட் கல் வேறு, சீமெந்து கல் வேறு, அப்படித்தான் நீங்கள் செய்து வச்சிருக்கிறாங்க. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கருப்பு கலரில் இருக்கிற பெட்டிகளில் நாங்கள் வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் முன்னுக்கு இதை வைக்கலாம். வச்சு ஒவ்வொரு தொட்டிக்குள்ளேயும் புல்லுக்கு ஒரு தொட்டி, கார்ட்போர்டுகளுக்கு பேப்பர்களுக்கு ஒரு பெட்டி, மற்ற மற்ற சாமான்கள், சமையலறை கழிவாக இருக்கட்டும், வேறு வேறு நாங்கள் அன்றாடம் யூஸ் பண்ணுறதுகள் எல்லாம் ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பெட்டியை எடுத்துகிட்டு போவாங்க. கிழமையில் வந்து புல்லுக்கு ஒரு நாள், கார்ட்போர்டுக்கு ஒரு நாள், மற்ற மற்ற குப்பைகளுக்கு ஒரு நாள் அப்படி என்ற வீதம் எடுத்துட்டு போவாங்க. அதே நேரம் நாங்கள் அதுக்கு வேறவா காசு பே பண்ண வேண்டி இருக்கும். இல்லையோ நாங்கள் இலவசமாக கொண்டு வந்து வேறு வேறு ஆக்கி வச்சு இந்த இடங்கள்ல எறிஞ்சிட்டு போகலாம். சில இடங்கள்ல வந்து காசு நாங்கள் போடுற குப்பையை வெயிட் பார்த்து அந்த வெயிட்டுக்கு ஏற்ற காசுகள் எடுப்பாங்க. அது என்ன குப்பையாக இருந்தாலும் சரி, கட்டில்கள், கதிரைகள் அப்படியா இருந்தாலும் சரி, இல்லையோ சமையலறை கழிவு, இல்லை புல்லுகள் எதா இருந்தாலும் சரி, நாங்கள் வெயிட்டுக்கு ஏற்ற காசுகளை பே பண்ணிட்டு போகலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். தொடர்ந்தும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுவாரஸ்யமான காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.